ஆழம் தெரியாமல் காலை விடும் சந்தானம். அ.ரவீந்திரன், குஞ்சன் விளை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து அனுப்பிய இமெயில் கடிதம். தமிழக அரசியலில் அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் திமுக இடம் பிடிக்க காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். தான் நடித்த படங்களில் திராவிட கொள்கையை பேசி கட்சியை வளர்த்தார். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலக்கப்பட்ட பின் அக்கட்சிக்காக களம் இறங்கிய எத்தனையோ நடிகர்கள் காணாமல் போயினர். அவர்களில் ஒருவர்தான் தமாஷ் நடிகர் வடிவேலு. கடந்த 2011இல் தமிழக சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்த வடிவேலு தேமுதிக தலைவர் நடிகர் விஜயகாந்தை அநாகரிகமாக விமர்சனம் செய்தார். அவரது நாகரிகமற்ற பேச்சுக்கு விஜயகாந்த் தரப்பினர் எதிர்வினை ஆற்றவில்லை. அற்பனின் பேச்சு அரை காசுக்கும் லாபம் இல்லை என்பது போல் வடிவேலுவின் பேச்சிற்கு பெரிதாக மதிப்பும் கொடுக்கவில்லை. அத்தேர்தலில் திமுக படுதோல்வி அடைந்தது. அரசியல், சினிமா என தமிழகத்தை அதிர விடலாம் என்று கனவு கண்ட வடிவேலு அதன் பின் காணாமல் போனார். அரசியலும் போச்சு, சினிமாவும் போச்சு என அவரை கண்ணீர் விழ வைத்து விட்டனர் தமிழக மக்கள். வடிவேலுவை போன்று இன்று சந்தானமும் திமுகவின் அரசியல் பேச்சாளராக களம் இறங்க துடித்து கொண்டிருக்கிறார். தனியார் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சியில் அறிமுகமாகி சினிமாவில் கால் பதித்து கதாநாயகனாக வளர்ந்துள்ள சந்தானம் தலைமை விரும்பினால் வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு பிரச்சாரம் செய்வேன் என்று அறிவித்துள்ளார். சினிமா துறையில் நீடித்திருக்க திமுக முக்கியஸ்தரின் ஆதரவு அனுசரணை தேவைதான். அதற்காக தன்னையே பலிகடாவாக்க கிளம்புவது சொந்த காசில் சூனியம் வைத்து கொள்வதற்கு சமம். திமுகவை நம்பி அரசியலில் களம் இறங்கி காணாமல் போன நடிகர்கள் அநேகர். பாவம் சந்தானம் வளரும் நடிகர், ரசிகர்களை சிரிக்க வைத்தவர். இனி அரசியல் மேடைகளில் தவளை போல் பேசி சந்தி சிரிக்காமல் தப்பினால் சரி.